பாத்தியாம்மா பாதியில வந்து பார்த்த பாதி அம்மா கஸ்டமர் இருந்துட்டாங்க ஓ உனக்கேடா போறாம அவங்க பாட்டு பாடி பாட்டியை பிடிச்சா நீ வாசி போய் உனக்கு நல்லா வாசிக்க சொல்லுங்க ஏம்பா எல்லாம் செத்த இருக்கு உயிரோடய ஓ உயிரோட முழுங்க போற அடுத்து திங்க போற நீ என்ன இருந்தா என்ன போனா என்ன அப்பா ஒரு நாளை மூழ்கா மகனே கஸ்டமர் திரு மரியாதை கேக்குறேன் அப்புறம் அந்த என்ன கேக்க மாட்டான் உனக்கு உங்க அப்பா என்ன

அப்பா பத கெளன அவரா புள்ள கி ஆபே பின்ன انا நான ஆபே சின்னமா உட்கிக்கல அவங்க மானம் போய்ட கூடாதுன்றதால அவங்க கிட்ட மடிபிச்ச கேக்குறாங்க என்னது மடிபெக்கா நான் கேக்குறதா अलगなச்சார் வம்சத்தி எங்க பரம்பரைக்கே அந்த பழக்கம் இல்ல ஆமா எங்க அம்மா மான பட்டு ஈற ஊரே காறி துப்பி அண்ணன் எச்சல்ல மூளில் தவிர முன்னால மாட்டாங்க அம்மா நீங்க உங்களுக்கு போகுது அதுக்கு பேச்சு வந்த உடனே அது வாயால அப்பம் பேர தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா வந்து இவரை டைவோர்ஸ் பண்ணுவோம் முடிவா கேக்குறேன் கையெழுத்து போட முடியுமா முடியாதா இந்த மானம் கேட்ட விஷயத்த மார்க்கெட்ல பேச நான் தயாரா இல்ல எனக்குன்னு ஒரு வீடு இருக்கு அதுக்கு விளாசம் இருக்கு ஆமா எங்க அப்பா ஒரு சுயமரியாதை சிங்கம் ஆயிட்டாரு உள்ளவங்க அங்க வந்து பாருங்க ஆயிரம் தான் ஆனாலும் உங்களுக்கு இவ்வளவு வாய் கொடுக்க கூடாது வேற வழி இல்லாம தானே அந்த அம்மா இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க மச்சி வீட்டுல இருக்குறவங்கள குச்சி வீட்டுக்கு வர சொல்றீங்களே அவங்களால குனிய முடியுமா தாரி ஆகலனா குச்சி விடனே கூமத்துல கூட இறங்கிட்டா ஆகும் ஐயோ இப்படி வரது இருக்குது இவ்வளவு உரிமையா பழகி அருமையா பேசுறாங்களே இந்த அம்மனி யாரு அதெல்லாம் எங்க சொல்ல முடியாது அங்கேயே வந்து கண்டுபிடிச்சிங்க இல்ல சித்தி சரா இது நம்மளத விட பெரிய அசிங்கமா இருக்கும் போல இருக்கு

கையெட்டு போட முடியாது அப்ப இதான் நல்ல சந்தர்ப்பம் முதல்ல இதுல கையெழுத்து போட்டு அதை மத்த விஷயத்தை அப்புறம் பேசிக்கலாம் பட்டக்குன்னு கையெட்டு போட்டு குத்துட்டு வெட்டுக்க வாங்கி வச்சுங்க அவரை எப்படி மட்டக்கிறது நான்

இதுக்குப்பா போய் ஏன் இப்படி கிளம்புறீங்க அதுக்குதான் இனிமே நான் இருக்கேன்ல சொல்லுங்க がどんぐらだ Ini nanti. Ini bukan <tellan> kan? Orang korang ada kori pasal apa? Yo yo.

டே அவர் அண்ணனே செடிக்கேறான் கிளிங்குன்னு ஓ நீ அட்சத கூட வந்திருக்கிறியா தம்பதிகள் உருட்டா மாதிரி தான் ஓ நீங்களா என்னம்மா இப்போ நீங்கள் இருக்கிற நிலைமையில படிக்கட்டு ஏறி வரலாமா கீழே இருந்து அட்சதே கடா இருக்கலாமா ஏய்யா நீயும் கட்சி மாறிட்டியா சொப்பதா இருக்கும் கூட இருந்தே குளிப்பாச்சுட்டாங்க நீயும் உங்களோட சென்னுட்டியா அப்போ உங்கக்கிட்ட சொத்து இருந்தது பழம் இருந்தது சோண்டு கூட

முதல் உயிரோடு இருக்கும் போதே இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறது சட்டப்படி தப்பு அதே சட்டத்தில் உள்ள பொருத்த இருக்கும் போது கள்ளப்பூசம் சட்ட

ஆனா இணையில உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எந்த சொல்றது ரொம்ப பாவம் இவ்வளவு ஏற்பாடு செஞ்சதுக்கு அப்புறம் என்னால கூட இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாது அதை நிறுத்த அந்த ஆண்டவனாலதான் முடியும் அதனால அவங்காலே போய் விழுங்குறாங்க